சிறிய குச்சி வந்து பல் குத்த உதவும். ஒரு சிறு குச்சி கூட பல் குத்துறதுக்கு உதவுது. ஆனால் அந்த சிறிய நாக்கு அடுத்தவனுக்கு பல்ல உடைக்க தான் உதவும். அந்த மாதிரி நாக்கு அடுத்தவங்கள்ட்டெல்லாம் எப்படியெல்லாம் விளையாடணுமோ அப்படியெல்லாம் விளையாடுது பாருங்கள் இந்த சிறிய நாக்கு. அதனால நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறது வேற, அந்த நாக்கை வந்து நல்லா அடக்கி ஆளணும். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பைபிளில் கூட சொல்லுது, இயேசு கிறிஸ்து காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விபச்சார ஸ்திரியை என்ன பண்ணுறாங்கன்னா கல்லெறிஞ்சு கொள்ளதுக்கு ரெடியாக எல்லாரும் அவளை கொண்டு வந்து கடவுள்கிட்ட நிறுத்துகிறாங்க. ஒரு பரிசுத்தவான் முன்னிலையில் நிறுத்துகிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒன்றுமே சொல்லலை பாருங்கள். அவர் என்ன எழுதுறாருன்னா, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் இவள் மேல் கல்லெறிய கடவன். எல்லாரும் என்ன செய்கிறாங்க? ஓடிடுறாங்க. அங்கே ஒரு நாக்கும் கூட பேச முடியலை. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா மனுஷருமே பாவிகள். பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். ஒரு பரிசுத்தவானே ஒரு விபச்சார ஸ்திரியை அங்கே வந்து நியாயம் தீர்க்க ஏதுவாக இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இனி பாவம் செய்யாதே போ அப்படின்னு. இயேசு கிறிஸ்து மன்னிக்கும் குணம் உள்ளவர். ஆனால் மனுஷர்களாகிய நமக்கு மன்னிக்கும் குணம் உள்ளதா? இன்னொன்று, அந்த நாக்கு எப்பவுமே நம்ம நாக்கை வந்து அடக்கி ஆளணும். இந்த நாக்கு தான் எல்லாத்துக்குமே ஒரு எல்லா தீங்குக்கும் காரணமானது இந்த நாவு. சரியா? சிலவங்களுக்கு பார்த்தீங்களா, அந்த நாவு வந்து டப் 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 டப்னு அந்த டைப் அடித்தது மாதிரி தான் பேசிக்கிட்டே இருக்கும். இதனால டென்ஷன் அடுத்தவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு கூட. அதனால் அந்த டென்ஷன், ப்ரெஷரு அதெல்லாம் கூட வாய்ப்பு இருக்குது பாருங்கள். அதனால் அந்த நாக்கை வந்து கண்டிப்பாக அடக்குங்க. அடுத்தவங்கள நியாயம் தீர்க்கிறதுக்கு நம்ம வந்து நீதிமான் அல்லவே அல்ல. யாராக இருந்தாலும், மனுஷங்க யாராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் பாவத்திலே கர்ப்பந்தரிக்கப்பட்டவர்கள் மனுஷங்க. அடுத்தவங்கள நியாயம் தீர்க்க இயேசு கிறிஸ்து, மனிதனை நியாயம் தீர்க்க இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே அதிகாரம் உண்டு. இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் பார்த்து கொள்வார், எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அதனால் மனுஷங்களே அந்த நாக்கை வச்சு அடுத்தவங்கள குறை சொல்லாமல், அந்த ஒருவேளை அடுத்தவங்கள குறை சொல்லலைன்னா அந்த நாக்கு யோசிக்க ஆரம்பிக்குதுன்னா, நீங்கள் கொஞ்சம் ஒரு நிமிடம் அப்படியே அந்த நாக்கை அப்படியே அடக்கிட்டு என்கிட்ட என்ன குறை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிங்க. கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.